Weigher filling machine double head. இப்போ அரிசி லோட் பண்ணுறோம். அரிசி லோட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி மிஷின் ஆன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. மிஷின் ரோட்டரி சுவிட்ச் ஆன் பண்ணி டிஸ்பிளே வரும். இந்த அந்த சீலெல்லாம் காமிச்சிரு. சீலர் இந்த சீலர். அப்படி இப்போ ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டர் ஒன்று, door door, bottom sealer, paper sealer. Start கொடுத்தீங்கன்னா மேலே வைப்ரேட்டில் ஆன் பண்ணி எடை போட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு கவராக எடை போட ஆரம்பிச்சுட்டு அந்த வைப்ரேட் காமிமா, வைப்ரேட்டை காமிங்க. இதில் ஏறி வைப்ரேட்டை காமி. இந்த மாதிரி 50 கிராம்லேருந்து 1 kg வரைக்கும் எடை போட்டுக்கலாம். இதுதான் சென்டர் சீலரு, ரோலர் புள்ளி. இந்த மாதிரி 50 கிராம்லேருந்து 1 kg வரைக்கும் எடை போட்டுக்கலாம்.
இது பாட்டம் சீலரு, இது வந்து வெர்டிக்கல் சீலரு. எப்படி சீலிங் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி கிரானுவல்ஸு, பர்டிகுலர் பவுட்ரு, ஸ்நாக்ஸு, இந்த மாதிரியானதை வேயிங்கில் வேயிங் பண்ணிக்கலாம். இப்போ போடிக்கிட்டு இருக்கிறது double head weigher filling machine. ஒரு நிமிஷத்துக்கு 15 to 20 packet வந்து 50-100 எடை போட்டுக்கலாம். லீக்கேஜ் எதுவும் இருக்காது. அதே மாதிரி லீக்கேஜ் எதுவும் இருக்காது. மணி கம்ப்ரஸர் ஆஃப் பண்ண மணி கொஞ்ச நேரம் கம்ப்ரஸர் ஆகும். இதில் 1 kg capacity வரைக்கும் போட்டுக்கலாம்.